காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்த ப்ராசஸ்ஸு இப்போ கரெக்டாக பத்தரை மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கு. இப்போ சாயந்தரம் நாலரை மணிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது வரைக்குமோ இந்த சூடு அப்படியே இருக்கும். ஏன்னா கீழே அப்படியே அந்த தம்மில் விடுறதுனால. The history பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. நோன்பு கஞ்சி இது எல்லாருக்கும் பிரபலமான ஒரு விஷயம், எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். மசூதிகளில் இந்த நோன்பு கஞ்சி நோன்பு மாதம், அதாவது ரம்ஜான் மாதத்தில் செய்யப்படுறது வழக்கம். அதாவது தமிழக மசூதிகள் முழுக்க இது செய்யப்படுற அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது எப்படி செய்யப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காகவே நம்ம இந்த பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். இது கிழக்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நகரில் இருக்கக்கூடிய யூசுப் நகர் பள்ளிவாசல், அல் ஹரமைன் பள்ளிவாசல். இங்கே நோன்பு கஞ்சி எப்படி காசப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது முதல்ல எண்ணெய் ஊத்துறாங்க, அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எண்ணெய் ஊத்துறதுக்கு முன்னாடியே அடுப்பு பற்ற வைக்கும் போது இந்த இடையில அது உப்பிருது பார்த்தீங்களா, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை முதல்ல ஊத்துறதா சொல்கிறாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம் போடணும் முதல்ல. ம்
பச்சை மிளகா.
ம் பச்சை மிளகா வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுறாங்க, பார்த்துக்கோங்க.
இதில் போட்டுங்களா, சைடில் எல்லாம் எண்ணெய் நிற்கிது, சென்டரில் கிடையாது.
ம் ஆமாம். ஆ சென்டரில்.
அதனால என்ன ஆகும்னாக்கா அப்படியே வந்து சென்டர் வந்து அடி உடஞ்சிடும்.
ம் ஆ
கஞ்சின்றது கிடையாது, சாப்பாடு எல்லாமே எல்லாம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய்.
ஆஹாஹா. ம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அடுத்தது. ம் இதை பார்க்குறவங்க இனிமேல் வீட்லேயே கஞ்சி வேணும்னா செஞ்சுக்கலாம். பொதுவாக என்னென்ன தேவை பை நோம்பு கஞ்சிக்கு செய்யணும் அப்படின்னா?
இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு,
ம் ம்
வேறு ஏதாவது உங்களுக்கு மட்டன் வேணும்னா மட்டன் சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகாத்தூள், மட்டன் மசாலா, மல்லி, இது மஞ்சாத்தூள், கல்லுப்பு, அவ்வளோதான் போய்.
அவ்வளோதான்.
சரி,
அரிசி வந்து என்ன அரிசி இது?
இது வந்து எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம் போய்.
அப்படியா?
ஆமாம், பிரெட்
ஆனால் நொய் அரிசியாக இருக்கு இருக்கணுமா?
நொய் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம வீட்டில் செய்யறோம்னாக்கா வீட்டு அரிசியில் கூட செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ Okay okay. இப்போ என்ன போட்டீங்க அதில்?
வெந்தயம் போய்.
இப்போ போடுறது லவங்கா?
ஆமாம், நம்ம வந்து மட்டன் மசாலா, கரம் மசாலா போடுறதுனால வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் போடலாம்.
ம் Okay
Next carrot
okay carrot கூட இன்னும் கூட ஏதாவது வெஜிடபிள் கூட போடலாம்ல, கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரிலாம்
போடலாம் போய். என்னன்னாக்கா அந்த சாப்பிடும்போது வந்து வாயில வந்து கேரட்னாக்கா இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது.
ஆ ஆ
லைட்டாக வந்து நம்ம சா சாப்பிட்டோம்னாக்கா ஒன்றும் தெரியாது. நம்ம கேரட்டு பட்டாணி போடலாம், அது என்னன்னாக்கா வெஜிடபிள் மாதிரி ஆகிடும்.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா சில பேர் வந்து குடிப்பாங்க, சில பேர் குடிக்க மாட்டாங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். இதுனாக்கா தெரியாது, ஒன்று ரெண்டு வரும்.
நோம்பு கஞ்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இந்த நோம்பு கஞ்சியை உருவாக்குனது தமிழர்கள் தான். ஆனா அது தமிழ்நாட்டில் உருவாகலை. அது எங்க உருவாகுது அப்படின்னா பர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு மியன்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாட்டில் தான் உருவாகுது. கீழக்கரையிலிருந்து பஞ்சம் உழைக்க போன முகமது அலி அப்படிங்கிற ஒருத்தர் அங்க என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த நோன்பு கஞ்சிக்கு ஒரு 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 வடிவத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழர்களுடைய பண்பாடு படி நோன்பு வச்சுட்டு கஞ்சி குடிக்கிற வழக்கம் அதுக்கு முன்னாடியில இருந்தே இருந்துகிட்டு இருந்தது. ஆனா ரெஸ்டாரண்ட் வேலைக்காக போன முகமது அலி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இதுல கொஞ்சம் கூடுதலா இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் ஏன் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அது ஓரளவுக்கு சக்சஸும் ஆச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா பர்மா தமிழர்கள்கிட்ட பரவவும் ஆரம்பிச்சுது. அந்த நேரத்துல அந்த மியான்மர் மேல, அதாவது அன்னைக்கு இருந்த அந்த பர்மா மேல ஜப்பான் வந்து படையெடுத்தது. அப்ப அங்க இருந்த தமிழர்கள் உலகம் முழுவதும் சிதறி போனாங்க. அப்ப முகமது அலி அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுல இந்த கீழக்கரைக்கே வந்து அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் ஓபன் பண்றாரு. அந்த ஹோட்டலை ஓபன் பண்ணிட்டு இந்த நோன்பு கஞ்சியை வந்து அங்க கொண்டு வராரு. அந்த சுவை அங்க இருக்கிற மக்களுக்கு பிடிச்சு போகுது. குறிப்பா இந்த நோன்பு கஞ்சி அப்படின்னு அதுக்கு பேரும் வைக்கிறாரு. அப்படி வைக்கும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா, கரெக்டா அந்த நோன்பு நேரத்துல இதே சுவையோட எல்லாரும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பள்ளிவாசல்கள்ல நோன்பு கஞ்சி போடுற வழக்கம் அன்னைக்கே இருந்தாலும் இந்த நோன்பு கஞ்சியை என்ன பண்றாங்க அப்படின்னா, முகமது அலி அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணார் பாருங்க, இந்த வெங்காயம் தக்காளி ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மசாலாவை ரெடி பண்ணார் பாருங்க, இது எல்லா பள்ளிவாசலுக்குமே பரவவும் ஆரம்பிக்குது. இப்ப தமிழ்நாடு முழுக்க எல்லா பள்ளிவாசல்களிலும் நோன்பு கஞ்சி காய்ச்சக்கூடிய வழக்கம் பரவிருச்சு. இது தவிர்க்க முடியாது. இந்த நோன்பு கஞ்சியோடைய ருசி முஸ்லிம்களையும் தாண்டி முஸ்லீம் இல்லாதவர்களையும் ஈர்த்திருச்சுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இது நோன்பு கஞ்சியோடைய வரலாறு. இது நல்லா வேகணுமா பாய்? உள்ள போட்டிருக்கிறதெல்லாம் இப்போ உள்ள போட்டிருக்கிற இதெல்லாம் வெங்காயம் தக்காளி.
இது ஆமாம் பாய், கொஞ்சம் கலர் மாறணும் பாய்.
ஓ ம் ம்
கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தாக்கா இங்கே வாங்க, பார்த்தீங்களா?
ஆ கலர் மாறி.
இப்போ நம்ம கொஞ்சம் விட்டாக்கா என்ன ஆகும்னாக்கா இதில் வந்து பிஞ்சு போனது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஆகிடும்.
ம் ம் ஆமா ஆமா. Okay okay.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாக்கா அப்படியே வந்து கலர் மாறிடும்.
ம் சரி.
அந்த வாசனை என்ன ஆகும்னாக்கா அப்படியே நம்ம வந்து கஞ்சியில் வரும் குடிக்கும் போது.
ம்
போடலாமா போய்?
ம் இது என்னது?
இஞ்சி பூண்டு.
ஓகே, இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு.
ஆமாம்,
ஓகே, இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? ஏற்கனவே போட்ட இந்த வெங்காயம் அந்த கேரட்லாம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே இப்போ கலர் லைட்டாக மாறினதுக்கு அப்புறம் இதுல இஞ்சி பூண்டு அரைச்சதை போடுறாங்க தேவையான அளவுக்கு. எல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவைப்பட்டா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ தக்காளி போடுறாங்க.
இப்போ இந்த இஞ்சி பூண்டு நம்ம போட்டோம்ல, அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இது மாறவே கூடாது, முன்ன பின்னெல்லாம் ஆகக்கூடாது இல்லை, டேஸ்ட் மாறும்.
இல்லை இல்லை போடலாம், தக்காளி வேணும்னா போடலாம்.
போடலாம்.
ஆமாம் போடலாம்.
Okay okay.
அது என்னன்னாக்கா தக்காளி முதல்ல போட்டோம்னாக்கா அப்படியே கொஞ்சம் வெந்துடும்.
ஆ ஓகே. இன்னைக்கு எதுவும் மட்டன்லாம் எதுவும் வரல?
ஆ இல்லை இல்லை இன்னைக்கு எதுவும் வரல.
ஓகே. ம் ம். இப்போ நீங்கள் இதை செய்கிறீங்கல்ல, எப்படி இந்த இப்போ இத்தனை கிலோ நீங்கள் செய்யும் போது இதுதான் அளவு அப்படின்னு எப்படி நீங்கள் பண்ணுறீங்க?
ஆ சொல்லுங்க. ஆ நம்மளுக்கு தெரிஞ்சிடும் போய், கையளவு தான் போய்.
அப்படியா?
ஆமாம் அரிசி, ஆமாம் அரிசி போட்டால் கூட அளவு, கறி வந்தாலும் கூட அளவு அளவு அதெல்லாம் நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக இதாகிடும்.
அந்த அனுபவம் இருக்கிறதுனால. ஆ ஆ ஆ ஓகே. இப்போ இது என்ன by?
Mutton masala,
Okay, mutton masala, மிளகாத்தூள்,
மிளகாத்தூள், மஞ்சா தூள்,
மஞ்சாத்தூள். பாய் மசாலா போட ஆரம்பிச்சோன்னு கொஞ்சம் ஸ்மெல் இல்லை.
ஆமாம் கரம் மசாலா.
கரம் மசாலா. ஓகே.
வீட்டில் செய்யும்போது மட்டும் காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கணும்.
ஆ
ஆமாம் நாங்கள் அப்படியே போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னாக்கா முடிஞ்சு போயிடும்.
ஓகே ஓகே ஓகே. ம், அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டுச்சுங்களா? அதாவது இந்த காரம் மட்டும் வீட்டில் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம பெருசாக அப்படி இதில் செய்யும் பொழுது பிரம்மாண்டமாக செய்யும் போது அவங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிரும். தவிர அவங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறது அவங்க அனுபவம் மூலியமாக அவங்களுக்கு தெரியும். வீட்டில் ட்ரை பண்ணுறவங்க காரம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். அரைவாசி தண்ணி கொட்டிட்டாக்கா, அரைவாசி இல்லை கால்வாசி இருந்தால் கூட பரவாயில்ல.
ம் Okay okay okay. ஓ, அந்த அரிசி போட்டோன்னா அந்த உபரியா வரும் அது.
ஆஹா இல்லை போய் இது வந்து இன்னும் வேலை இருக்குது.
அப்படி வராது அப்படியா?
ஆமாம் இது இன்னும் வேகணும். இன்னும் இதுக்கு வந்து டைமிங் ஒன்று ஒரு மணி நேரம் இதுக்கு டைம் விட்டோம்னா இப்போ என்ன டைம் எட்டு ஆயிடுச்சா, எட்டரை மணிக்கு ஓப்பன் பண்ணோம்னாக்கா இன்னும் இதில் தண்ணி வைக்கணும் ஃபுல்லாக.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம். ம் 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 ம்.
அதுக்கப்புறம் இது திரும்பி வந்து உல வரணும். அதுக்கப்புறம் சிறுபருப்பு போடணும். அது போட்டு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் டைமிங் விடணும்.
ஓகே ஓகே ஓகே.
அது சிறுபருப்பு வந்து நம்ம ஒஞ்சாதான் வந்து அந்த இதாகும், பதம் வரும்.
ம் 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 ம்
இல்லைனாக்கா நம்ம கஞ்சி குடிக்கும் போது என்ன ஆகும்னாக்கா அந்த பருப்பு வந்து அப்படியே பல்லுல மாட்டோம், குடிக்க முடியாது.
ம். ஓகே ஓகே. சரி சரி சரி.
காசு இருக்கும், இருக்காத போயிடும்.
ம்
இப்போ வீட்டிலேருந்து வந்து லேடிஸுங்க வெளியே போக முடியாது.
ம் ம்
அந்த டைமில் வந்து என்னடா இது நொய் போட்டால் தானா அப்படின்னு சொல்லிட்டு அது இது கிடையாது. என்னன்னாக்கா நோய்க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா இது வந்து விலை கம்மி.
ம்
இது வந்து ஐம்பது ரூபானா அந்த அரிசி வந்து எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
ம் ம் ம்
இப்போ நம்ம வீட்டில் வந்து போக முடியாது, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது.
ம்.
இப்போ ஆம்பளைங்க இருந்தாக்கா போயிட்டு வந்துடுவாங்க ஜென்ஸு, லேடிஸ் நாங்கள் என்ன பண்ணுவாங்க, போக முடியாது. அதனால வீட்டில் என்ன ஆகிட்டோ அது போட்டு செஞ்சுக்கலாம் நம்ம.
Okay okay.
ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அரிசி போட்டாலே நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
ம்
ஒரு கிலோ ஒரு ரெண்டு கிலோ சட்டி வச்சு ஒரு முக்கா இது தண்ணி போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சோனாக்கா தாராளமாக சாப்பிடலாம். அக்கம் பக்கம் வேணா கூட நம்ம கொடுக்கலாம்.
இப்போ கல் உப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த மசாலாலாம் நல்லா வேகணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு போட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த மசாலாலாம் நல்லா வேகணும், போட்ட ஐட்டம் எல்லாம். அதுக்கப்புறம் அது நல்லா மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறைஞ்சது ஒரு கொஞ்சம் நேரமாவது விட்டுடுவாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம்னு வைங்களேன்.
பச்சை வாசனை எல்லாமே வெளியே போகும்.
ம் ஆகையினால பார்ப்போம்.
மல்லித்தூள் போட்டோம்.
ஓகே, இந்த கொத்தமல்லி.
இப்போ வீட்டில் செய்யும்போது நம்ம வந்து எவ்வளோ ருப்பி இந்த தண்ணி இப்போ எவ்வளோ கம்மியாகுது,
ம் ம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கணும்.
ம் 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 ஓகே ஓகே.
வெந்தாக்கா நல்லா இருக்கும். இன்னும்
கொத்தமல்லி புதினா எல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி அழகாக சூப்பராக போடுறாங்க தேவையான அளவுக்கு. இதுதான் வாசனையை நல்லா தூக்கி கொடுக்கும். பக்கத்தில் நிற்க முடியாத அளவுக்கு சூடு. இப்போ இதையும் கொதிக்க விடணும், இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயம்.
திருப்ப போட்டுக்கலாம்.
ம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கேப்புக்கு அப்புறம் இப்போ சிறுபருப்பு அதில் போடுறாங்க.
பத்து நிமிஷம் பன்னெண்டு ஒரு கால் மணி நேரம் கிட்ட விட்டாக்கா பருப்பு இதாகிடும்.
ஓகே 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 ஓகே. இப்போ இந்த சிறுபருப்பு போட்டாங்க இல்லையா, ஒரு கால் மணி நேரம் இப்போ விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் ரெடி ஆயிரும்.
பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு வேகணும்.
ம் ம் ஓகே ஓகே.
இந்த அளவுக்கு வெந்தாக்கா நம்ம அரிசி போட்டோம்னா அது கரெக்டாக வரும்.
ம் ஓ ம் ஆ போட்டுடலாம் பாய்.
போட்டுக்கலாங்களா?
இப்போ அரிசி போடப்படுது. அதாவது சிறுபருப்பு போட்டு நல்லா அது வெந்ததுக்கப்புறம் இது போடுறாங்க.
மொத்தம் இருபத்தஞ்சு கிலோ அப்போ.
ஐம்பது
ஓ, இது இருபது இருபது ஓகே ஓகே, ஐம்பது கிலோ மொத்தம்.
மிக்ஸ் பண்ணலாம்.
Okay okay.
அனல் கூட நம்ம வந்து அதிகமாக வச்சோம்னாக்கா என்ன ஆகும்னாக்கா கொதிச்சுன்னு வரும்போது எல்லாமே வெளியே வந்துடும்.
ம் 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 ம்
நம்ம மசாலா ஐட்டம்லாம் இதே பதத்தில் இருந்தாக்கா அது என்ன ஆகும், உள்ளே வரும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ இப்படி இருந்துங்க வரும், அப்படியே வெந்துக்கினே இருக்கும். நம்ம அனல் இன்னும் ஏற்றிக்கினே இருந்தாக்கா என்ன ஆகும்னாக்கா எல்லாமே கொதிக்கும், எல்லா மசாலா எல்லா ஐட்டம் வெளியே வந்துடும்.
ம் ம் ம்
இப்போ இதெல்லாம் நிற்காது மேலே. இது கொதிக்கும் போது என்ன ஆகும்னா எல்லாமே வெளியே வந்துடும்.
ம் அதனால் கொதிக்க விடாமல் பண்ணணும்.
ஆமாம், நம்ம முதல்ல ஏற்றுறோம் பாருங்க, முதல் தடவை இப்போ விறகு அடிக்கிட்டு முதல்ல பற்ற வச்சோம்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் நாங்கள் விறகு போடல.
ம் ம்
ஏன்னாக்கா நம்ம விறகு வச்சுட்டோம்னாக்கா திருப்பி வந்து நம்ம போடக்கூடாது. அதில் அந்த விறகுலேயே முடிச்சுக்கணும்.
ம் ம் ஓகே.
உள்ளே வந்து இருந்தாக்கா அந்த இது தனியாக இருக்கும். நம்மளுக்கு எல்லாமே மசாலா வெளியே போயிடுச்சுனாக்கா அது செஞ்சு கூட போயிடும்.
ம்
நமக்கு டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் இருக்காது.
என்னன்னாக்கா கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றோம்னா சரியாக போயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் தம்மு ஊற்றோம்னாக்கா நாலு மணிக்கு இல்லை மூணு மணிக்கு கூட ஓப்பன் பண்ணுவோம்.
ஓ, நம்ம தேங்காய் பாலா?
ஆமாங்க, தேங்காய் பால் இந்த பாருங்க, என்ன
சூப்பராக வந்திருக்குல்ல? ஆ, சூப்பராக வந்திருக்கு.
இது இன்னும் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி இன்னும் ஒரு மூணு மணி நேரம் ஊற்றினாக்கா இன்னும் அருமையாக இருக்கும்.
ம் ம் எல்லாம் அந்த கொதிக்க கொதிக்க அப்படியே அந்த கரையிறது. ஆ
இதுன்றது இல்லை, எல்லா பொருளும் வந்து அந்த மாதிரி தான்.
ம் ம்
எவ்வளோ நம்ம கொதிக்க வைக்கிறோமோ அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம் இப்போ இது பண்ணது கடைசி ப்ராசஸா?
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ, இதோட அப்படியே மூடிடலாம் கிளறிட்டு.
அவ்வளோ நல்லா கலக்கி விட்டு தம்மு கொடுத்தோம்னா வந்து பதம் கரெக்டாக ஆகும்.
ஓகே. ம் ஓகே.
இது வந்து இன்னும் கட்டியாகும்.
ம் ம்
இதில் இன்னும் வந்து தண்ணி ஊற்றணும்.
ஆஹா ஆ
இப்போ இது பார்த்தீங்களா,
ஆமாம்.
இதில் வந்து இன்னும் தண்ணி ஊற்றணும்.
ம் ம்
இன்னும் தண்ணி ஊற்றினாக்கா அது டைமிங்க்கு ஒரு மூணு மணி நேரம் நம்ம விடுறோம் தம்முக்கு.
ம் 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 ம்
அது எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு மணிக்கு தான் ஓப்பனே பண்ணுவோம்.
ஆஹாஹா.
அதில் கரெக்டாக வரும். இல்லை அப்படியே விட்டோம்னாக்கா இன்னும் கெட்டியாயிடும்.
ம்.
சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது அப்படியே விட்டோம்னாக்கா என்ன ஆகும்னா கீழே அடி உட்காந்து.
ம் ம் ம்.
அதனால தான் கழிக்கனே இருக்கிறது.
இப்போ நீங்கள் கலக்கிறது வந்து லாஸ்ட்டாக இப்போ?
ஆமாம், எல்லாம் சரி.
ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணிடுவீங்க, அவ்வளோதான். ஆ,
ஆ இன்னும் வந்து இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், தண்ணி தண்ணி காய வச்சு ஊற்றலாம்.
ம் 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 ம்.
இல்லை அப்படியே பச்சை தண்ணி கூட ஊற்றலாம். ஏன்னாக்கா அந்த அனலுக்கு வந்து கரெக்டாக இதாயிடும்.
Okay okay.
மெயினாக வந்து அனல் இருக்கும்.
ஆ.
இப்போ நம்ம கேஸில் செய்கிறோம் அப்படின்னாக்கா பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி காய வச்சு ஊற்றணும்.
ம். ஓ. ஆஹா. ஆ,
ஆ
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க புரியுதா உங்களுக்கு? இப்போ கடைசியாக அந்த தேங்காய் பால் ஊற்றுனதோட நல்லா கிளறி விட்டாங்க. இப்போ எல்லாம் மூடியாச்சு. இப்போ ஃபுல்லாக தம் கொடுத்தாச்சு, அவ்வளோதான்.
மூடி
இப்போ நோம்பு கஞ்சி ரெடி. காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்த ப்ராசஸ்ஸு இப்போ கரெக்டாக பத்தரை மணி ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம், இவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கு. இப்போ சாயந்தரம் நாலரை மணிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது வரைக்குமோ இந்த சூடு அப்படியே இருக்கும். ஏன்னா கீழே அப்படியே அந்த தம்ல விடுறதுனால கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை வந்து தேவைப்பட்டா மட்டும் அப் இதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதே மாதிரி கிளறி விட்டு விட்டுக்கிட்டு இருப்பாங்க.
மூடி மூடி. ஆ.
இந்த நோம்பு கஞ்சி ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கும். பாய் தான் இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. பேர் வந்து அஸ்லம் பாஷா, வேலூரை சேர்ந்தவர். இவருடைய கான்டாக்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். சைவம் அசைவம் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நோம்பு கஞ்சியே வேணும் அப்படின்னாலும் சரி, தாராளமாக பாயை கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல குறைந்த செலவுல தரமான ருசியான உணவுகள் உங்களுக்கு தயார். நான் கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, பயன்படுத்திக்கங்க. நன்றி. ஒரு மசூதிக்குள்ள நோன்பு கஞ்சி காய்ச்சக்கூடிய அந்த ஒரு வீடியோவை இது வரைக்கும் யாரும் பெருசா இந்த மாதிரி டீட்டெயிலாக போட்டாதான் நமக்கு தெரியல. முழுசா இங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ரொம்ப அழகான முறையில சுத்தமான முறையில எல்லாமே செஞ்சு மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதுவும் நோன்பாளிகளுக்கும் பராமரிக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஏன்னா நோன்பு கஞ்சி எப்படி செய்யறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதுல வந்து இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. சாயந்தரம் வரக்கூடிய நோம்பாளிகளுக்கு இது கொடுக்கப்படுது. இது போக ஒரு நாலரை மணிக்கு அப்புறம் எல்லாருக்கும் எல்லா வீடுகளுக்கும் இது டிஸ்ட்ரிபியூட்டும் செய்யப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சவங்க இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.